அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்கள் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படி நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்கவிருக்கும் தை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே நம்மளுடைய மீனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் பன்னிரெண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் அது மட்டும் அல்லாது உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மேலும் மீனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மீனம் ராசி வந்து நீர் ராசி அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுடைய ராசிநாதன் வந்து நம்மளுடைய குரு பகவானுங்க. மேலும் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு வார வியாழக்கிழமை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் இந்த மாதிரி ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்காம கொஞ்சம் சோம்பல்தனம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கு தான் வந்து இந்த பதிவோட ஆரம்பத்திலே தெளிவாக சொல்லியிருந்தோம். நீங்கள் எப்போ வந்து எப்பப்பெல்லாம் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் இருக்கின்ற லேசினஸ் போயிட்டு நீங்கள் எந்த ஒரு காரியம் கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் நினச்ச நேரத்தில் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக அந்த காரியத்தை வந்து முடிச்சு கொள்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து அதாவது தலைவலியோ அல்லது காய்ச்சலோ அல்லது வந்து முதுகு சம்மந்தப்பட்ட வலி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் உடனடியாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய உடல் நலத்தில் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ அல்லது வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களை பற்றி வந்து புரணி பேசாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அப்ராட் சம்மந்தப்பட்ட உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏழரை சனி பிடியிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் வந்து இந்த தை மாதம் முழுவதுமே நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமேங்க. மேலும் இப்போ சுக்கிரன் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இனி இந்த தை மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக ரிகவரி ஆவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து, பூர்வீக சொத்து நீண்ட காலமாக வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து அதிகப்படியாக உங்களை வந்து சேருவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக சமுதாய பணியில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குறிக்கோள் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து சமுதாய பணியில ஈடுபட்டுட்டு நீ உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சுய தொழிலை நீங்க விரிவாக்கம் பண்ணணும், அதாவது நீங்க அப்ராட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவங்க வந்து அப்ராட் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல பிசினஸ் செய்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் தொழிலாக இருந்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்றோமா லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்திருக்குங்க. அது எப்படிங்க எங்களுக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிருக்கு, அது எப்படி எங்க தொழில் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க அப்படின்ட்டு. என்னதான் ஏழரை சனி காலமாக இருந்தாலும் கூட அவங்க உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, அந்த டீட்டெயில்ஸை வச்சு தான் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்குமே தவிர மற்றபடி வந்து பொதுவாக எல்லாருக்குமே ஏழரை சனியுடைய தாக்கம் நெகட்டிவாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த தை மாதம் ஆரம்பத்துலேருந்து பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாகவே கிடையாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஸோ நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் துறையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வெற்றி வந்து கொள்வதற்கும் மேலும் வந்து நல்ல தன லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா தேவையற்ற பிரிவினைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிரிவினை அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஏழாவது வீடுன்றது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் ஒரு சில மீனம் ராசி நண்பர்கள் இதனால் வரைக்கும் திருமணம் நடக்காம நீங்க வந்து திருமண தடையினால அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் வந்து திருமண தடை வந்து கொஞ்சம் டிலே ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்தில் தெளிவாக சொல்லியிருந்தோம். நீங்கள் எந்த அளவுக்கு கடவுள் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மேரேஜ்லையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய சாந்தம் அமர்ந்துகிட்டு உங்களுடைய ஏழரை சனியுடைய முதல் சுற்று வெற்றிகரமாக துவக்கி வச்சிருக்காருங்க. அதாவது விரய சனி காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து தன லாபத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனால் அதே சமயம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து தேவையற்ற விஷயங்களை பணத்தை முதலீடு பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து சூதாட்ட களங்கள் பக்கம் போகாம கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு பணத்தை வந்து நல்ல வழியில நீங்க வந்து செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவங்க எதனா ஒரு டாக்குமெண்ட்ல வந்து உங்களை வந்து கையெழுத்து போட சொன்னாங்க அப்படின்னாலும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் கிளியராக செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு உங்களுக்கு அதில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் கையொப்பம் போடுங்க.
இல்லை அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஜாமீன் கையொப்பம் போடுறது அல்லது வந்து ஷூரிட்டி கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து உங்களை ஏமாத்திட்டு உங்ககிட்ட வந்து பண உதவி பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இன்கேஸ் உங்களுடைய சொந்தக்காரங்க வந்து உங்ககிட்ட வந்து பண விஷயமா வந்து கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி தெளிவாக யோசிச்சுட்டு ஓகே அவங்க கரெக்டான விஷயத்தை தான் பணத்தை கேட்குறாங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு ஓகே அவங்க கேட்கின்ற விஷயம் வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு தோணிருந்தா மட்டும் நீங்கள் பண உதவி செய்யுங்க. இல்லை அப்படின்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யாமல் உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதாவது மற்றவங்களுக்கு செலவு பண்ணாமல் அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்காதீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ரொம்பவே எமர்ஜென்சி உங்ககிட்ட இருக்கின்ற பணம் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அவங்களால சர்வே பண்ண முடியுன்ற சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தயவுசெய்து அந்த மாதிரி சமயத்தில் பணம் உதவி பண்ணுங்க. இப்படி பண்ணக்கூடிய உதவி வந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் ஒரு சைடு பிரச்சனை இருந்தாலும் சரி, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஸ்ட்ராங்காக உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து என்னதான் பெரிய லெவலில் கருத்து மோதல்கள் அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக நடைபெறுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க. சார் எங்களுக்கு வயது வந்து நாங்கள் திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் இப்போ விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
ஒரு சைடு வந்து என்னதான் உங்களுக்கு ராகு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணாலும் கூட குரு பகவான் தனி இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு என்னதான் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டது அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள உங்களுக்கு நல்லபடியாக சால்வ் ஆயிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனவா உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ் டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்பு அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும். இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.